Back to Bhavani lifestyle. வாங்க நம்ம கோலா உருண்டை கிரேவி பண்ணலாம். இந்த கோலா உருண்டைக்கு மட்டனும் வேண்டாம் சிக்கனும் வேண்டாம். ஐயோ மட்டன் பேர் சிக்கன் பேர் எடுத்துட்டேனே. நமக்கு புரட்டாசி மாதம் நடக்கே, ஏழுமலை வெங்கட்ரமணா ஸ்ரீனிவாசா நம்ம கண்ணை குத்திடுவாரே. நம்ம மட்டனும் இல்லாமல் சிக்கன் இல்லாமல் நம்ம அந்த கோலா உருண்டை பண்ணலாம், சரிங்களா? மட்டன் விற்கிற வேலை சிக்கன் விற்கிற வேலைக்கெல்லாம் நம்ம ஹஸ்பண்ட் பர்செல்லாம் காலி பண்ணிட்டோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு அவர் பர்ஸ் அப்படியே உப்பி புசு புசுன்னு இருக்கட்டும். நம்ம ஃப்ரீயாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கோலா உருண்டை பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவானி லைஃப் ஸ்டைலை பிடிக்கும்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? பவானி லைஃப் ஸ்டைலுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சனுக்குள்ளே போய் வீடியோ எடுக்கலாம், பின்ன டான்ஸ் பண்ணிட்டு சமையல் பண்ணலாம். மணி வந்து பத்தே முக்கால் ஆயிட்டு. இப்போ பின்னாடி ஒருத்தர் வந்து வந்து நிற்பார், என்னென்னு சமையல் பண்ணலாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. அவர் திட்டு வாங்குறதுக்குள்ள நம்ம சமையல் பண்ணிடலாம். ஓடி வாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Bhavani lifestyle. Come. இப்போ நான் ஒரு கப்பு வந்து மில் மேக்கர் எடுத்திருக்கேன், சோயான்னு சொல்லலாம். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக உப்பு போட்டு லேசாக வெது வெதுன்னு சூடு பண்ணிக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் உப்பு.
ये क्या कर?
வந்துட்டு கேக் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு திட்டலை, ஏன்னா கேக் இருந்து பார்த்தீங்களா, உங்களை எல்லாம் சாப்பிட கூப்பிடுறாரு. வாங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு லேசாக வெது வெதுன்னு ஆனால் போதும். இன்றைக்கி கேக் இருந்து நான் தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா இவ்வளோ பெருசு பெருசாக திட்டுவார். இது ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். அடுத்து நமக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து பொரிகடலை வேணும். பொரிகடலை, பொட்டுக்கடலை, ஏதோ ஒரு கடலை. இட்லிக்கு சட்னி கரைப்போம் பார்த்தீங்களா, இட்லியில் சட்னி கரைக்கிற பொரிகடலை பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருஜீரகம் இதுவும் அரைக்கிறதுக்கு. இதை நம்ம நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ இது பொடி பண்ணியாச்சு. இதை இதில் தட்டிடலாம், சரிங்களா? எடுத்தாச்சு.
तो बेडरूम का पंखा वंखा तो बंद कर।
இப்போ நம்ம இந்த சோயாவை நல்லா தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இறக்கலாம்.
मैं सिर्फ भिगाने के चक्कर में आई।
இங்கே இருங்க, ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சோயாவை நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சோயா நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம், இந்த பொடியில் உட்காந்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, கால் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சள், கொஞ்சமாக ஜீரக பொடி. இதை இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
நம்ம பொரிக்கிறது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை உருட்டி இதை அரைச்சி வச்சிருக்கிறத இப்படி கோலா உருண்டை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி வச்சு இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி உருட்டிட்டு இப்போது ரெண்டு பாட்டில் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி உருட்டியாச்சு பார்த்தீங்களா? எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எல்லாம் போட்டு மொத்தமாக போட வேண்டாம், இப்போ வேகாது. ஒரு நாலு நாளாக அஞ்சு அஞ்சாக போட்டு போட்டு இப்படி ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதை கேஸில் வறுக்க போட்டுட்டு உடனே நம்ம போட்டு கரண்டி போட்டு நோண்டக்கூடாது, இல்லை உடஞ்சிரும். தானாக இருந்து மேலே வரும் பாருங்கள். இப்படி பாருங்கள், எல்லாம் தானாக மேலே வருது பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், உள்ள வரைக்கும் வேகணும். கேஸை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம கோலா உருண்டை நல்லா டேஸ்ட்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இதை இவ்வளோ ப்ரௌன் ஆன போதும், இதை எடுத்துடலாம். ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டு பார்க்க அப்படியே சாப்பிடும் போல இருக்குல்ல, லட்டு மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. இப்போது இதில் தான் நம்ம கிரேவி பண்ண போகிறோம். இங்கே எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஜீரகம், பெருஜீரகம், கடுகு. இப்போ நாலஞ்சு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இதை இஞ்சி பூண்டு போட்டு மிக்சரில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துருக்கேன்.
मैं आज टाइम पे निकली थी, मालूम है।
இது நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போகணும். அப்போ தான் வந்து நம்ம கோலா உருண்டை நல்லா டேஸ்ட்டாக வரும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ.